தனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு ரொம்பவுமே அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருந்த செந்திலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி இப்ப பணம் கொடுத்து தான் செந்தில் இந்த வேலையை வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே செந்தில வேலையை விட்டு தூக்கி செந்தில் வேலை இல்லாம முழிச்சிட்டு நிக்கிறது பாக்குறக்கே நல்லா இருக்குன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மீனா லோன் போட்டு கொடுத்த பணத்தை வச்சு எப்படியோ மீனா அவங்க அப்பா கிட்ட கெஞ்சி பாண்டியனுக்குலாம் விஷயம் தெரியாம கஷ்டப்பட்டு பணத்தை ரெடி பண்ணி எப்படியோ வேலையும் வாங்கிட்டாரு. விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டியனே வந்துட்டு அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை செந்தில் கையிலே கொடுத்துறாரு. இவ்வளவும் பண்ணதுக்கு அப்புறமும் செந்தில் வந்துட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு தப்பான விஷயம் அப்படிங்கறத கொஞ்சம் கூட உணராம தான் என்னமோ நேர்மையான வழியில வேலைக்கு போன மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறின மாதிரி செந்தில் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து ரொம்பவே சீன் போட்டுட்டு இருக்காரு. செந்திலோட அந்த பிஹேவியர் எல்லாம் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் மட்டும் இல்லாம கூடவே இருக்கிற மீனாவுக்குமே சுத்தமாவே பிடிக்கல. அதே மாதிரி தான் இந்த தடவையும் பாண்டியன் பழனி ரெண்டு பேருமே வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க. அப்ப ஃபீல்டு விசிட்டுக்காக வெளியே வந்த செந்தில் வந்துட்டு ரோட்ல அளந்துகிட்டு ரோட்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப செந்தில பார்த்ததுமே பாண்டியன் அவனுக்குள்ள வண்டியை நிப்பாட்டிடுறாரு. அங்க பாரு என் மகன் கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பழனியை கூப்பிட்டு காமிக்கிறாரு. எதுக்கு மச்சான் இங்கனக்குள்ள வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கீங்க, மனசுக்குள்ள தான் பாசம் இருக்குது இல்ல, பேசாம செந்தில நேராவே கூப்பிட்டு பாராட்ட வேண்டியதானே, நான் வேணுமா போய் செந்தில கூப்பிட்டு வரட்டுமா அப்படி சொல்லி பழனி கேட்கிறாரு. உண்மையிலே பாண்டியன் பாராட்ட தான் போறாரு அப்படி சொல்லி நினைச்சுக்கிட்டு பழனியுமே வந்துட்டு பாண்டியன் சரின்னு போய் செந்தில கூப்பிட்டு வராரு. நம்ம அப்பா இப்படி எல்லாம் செய்யக்கூடிய ஆளே இல்லையே, நமக்கும் அப்பாவுக்கு தான் எப்பயுமே ஆகாது, இவரா நம்மளை பாராட்ட போறாரு அப்படி சொல்லிட்டு டவுட்டோட தான் செந்திலுமே வந்து நிக்கிறாரு. கடைசியில செந்தில் நினைச்ச மாதிரியே தான் பாண்டியனும், என்னப்பா கவர்மெண்ட் ஆபீசர் வந்து ஏசி கீழ தான் வேலை பார்ப்பேன், எனக்கு கீழே வேலை பார்க்கறதுக்கு பத்து பேர் இருக்காங்க அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்த, இன்னைக்கு என்னப்பா நீயே ரோட்ல இந்த வெயில நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிற, இதுக்கு தான் மத்தவங்க வேலையை என்னைக்குமே தப்பா பேசக்கூடாது, நீ இப்ப பண்ற வேலையை நான் தப்பாலாம் சொல்லல, எந்த ஒரு வேலையுமே பிடிச்சு போய் பண்ணாது, இதுல எந்த தப்புமே கிடையாது, ஆனா நம்ம வீட்லயே நீ மட்டும் தான் வித்தியாசமா இருக்க, எனக்கு மட்டும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு, நீங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு வீட்ல இருக்க எல்லாருமே காயப்படுத்துற மாதிரி பேசினேன்ல, இன்னைக்கு உன்னோட ஏசி எல்லாம் எங்க போச்சு, இப்ப மட்டும் ஏன் நீங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு செந்தில் ஏற்கனவே சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்லி காமிக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியுமே நிக்க வச்சு செந்தில சரமாரியா பாண்டியன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பாண்டியனோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம ஒரு பக்கம் கூட வேலை பாக்குறவங்க எல்லாம் தன்னை தான் பாக்குறாங்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானமாகுது அப்படி சொல்லிட்டு செந்திலுக்கு பயங்கரமான கோவம் வருது. பாண்டியன் தான் வந்த வேலையை முடிச்சுட்டு பழனியை கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த கோவத்தை யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம வெயிட் பண்ணி இருந்த செந்தில் வந்துட்டு உடனே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மீனாக்கு போன் பண்ணி சொல்லிடுறாரு. இதுக்கு தான் சொன்னேன் அந்த வீட்டுக்கு நம்ம போக வேண்டாம், நீ ஒழுங்கா அந்த குவார்டர்ஸ் எப்படி ரெடி பண்ணுமோ அதுக்கான வேலையை பாரு, நம்ம குவார்டர்ஸ்க்கு தான் போக போறோம், எங்க அப்பாக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் வேலை பாக்குற இடத்துக்கு வந்து கூட வேலை பாக்குறவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு போயிருப்பாரு, இவர் இப்படி அவமானப்படுத்திட்டு போனா கூட வேலை பாக்குறவங்க எப்படி என்னைய மதிப்பாங்க, இன்னைக்கே இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்ட போறேன், இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் முதல் வேலையை நாங்க குவார்டர்ஸ்க்கு போறோம், நாங்க தனி கொடுத்தன போறோங்கிற விஷயத்த சொல்ல போறேன் அப்படி சொல்லிட்டு செந்தில் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்துறாரு. என்னால உங்க கூட வர முடியாது, அத்தா மாமா அந்த வீட்டாள பிரிஞ்சு என்னால உங்க கூட வர முடியாது அப்படி சொல்லிட்டு மீனாமே வந்து அவங்க முடிவுல உறுதியா தான் இருக்காங்க. இதனால ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. செந்தில் கிட்ட பேசி புரிய வைக்க முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப மீனா வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. இதனால ரொம்பவே கோவத்தோட தான் வந்துட்டு செந்தில் வீட்டுக்கே வராரு. வீட்டுக்கு வர செந்தில் வந்துட்டு எப்ப பாண்டியன் வருவாருன்னு சொல்லி ரொம்பவே காத்துக்கிட்டு இருப்பார் போல. பாண்டியன் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்பவே கோவமா பாண்டியன் பேசுறதுக்காக செந்தில் கிளம்பி போயிட்டு இருக்காரு. கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட மீனா போராடி தான் பாக்குறாங்க. தயவுசெய்து மாமா கிட்ட போய் இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, அத்தைக்கு மாமாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுனா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, இதுல எல்லா பழையும் தூக்கி என் மேலதான் போடுவாங்க, வீட்டுக்கு வந்த மருமக தான் வந்துட்டு பையனை தனியா பிரிச்சு தனி கொடுத்துற கூட்டு போயிருச்சு அப்படி சொல்லிட்டு எல்லா பழியுமே என் மேலதான் விழும், தயவுசெய்து உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன் அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லிட்டு மீனா முடிஞ்ச அளவுக்கு செந்தில் கிட்ட கெஞ்சி பாக்குறாங்க.
ஆனா அவங்க அப்பா திட்டதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ரொம்பவே சுயநலமா யோசிக்கிற செந்தில் வந்துட்டு எப்படி மனசுல இவ்வளவு தைரியத்தை வச்சிருக்கிறாருன்னே தெரியல. விறுவிறுன்னு போய் பாண்டியன் கிட்ட பேசுற செந்தில் வந்துட்டு மீனாக்கு ஆபீஸ்ல குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, நானும் மீனா ரெண்டு பேரும் இனிமேல் குவார்டர்ஸ்ல தான் இருக்க போறோம், எங்களுக்கு இந்த வீடு வேண்டாம் அப்படி போய் சொல்லிடுறாரு. என்ன மீனா சொல்றா, உனக்கு குவார்டர்ஸ் கொடுத்துட்டாங்களா, ஏன் மீனா நீ இதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லை சொல்லி கோமதி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை எனக்கு குவார்டர்ஸ் கொடுத்ததெல்லாம் உண்மைதான், ஆனா நான் ஆபீஸ்ல குவார்டர்ஸ் கொடுத்தப்ப எனக்கு வேண்டாம்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ உங்க பையன் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு இந்த வீடு இந்த வீட்டாளுக்கு மட்டும் தான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதை விட்டு போறதுக்கு மனசே இல்ல, இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்ல, நான் இந்த வீட்டுல தான் இருக்க போறேன், நீங்களாச்சும் உன் பையனாச்சு அப்படி சொல்லிட்டு மீனா அந்த பிரச்சனையில இருந்து ஒதுங்கிக்கிறாங்க. ஏன்டா செந்தில் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, உன்னை பிரிச்சு நாங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும், உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா சொல்றா நாங்க தீர்த்து வைக்கிறோம், எதுக்கா இப்படி பிரிஞ்சு போகணும்னு சொல்லி நினைக்கிற அப்படி சொல்லிட்டு கோமதி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தயவுசெய்து என்ன கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்கம்மா, நான் தனியா போகணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டேன், இனிமேல் நானும் மீனாவும் குவார்டர்ஸ்ல தான் இருப்போம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படி சொல்லிட்டு செந்தில் வந்துட்டு அவங்க அம்மாவே மிரட்டுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. இதனால பொறுமையில இருந்து போன பாண்டியன் வந்துட்டு போதும் கோமதி, இனிமேல் இவங்க விஷயத்துல நீ தலையிடாத, அவன் ஆசைப்பட்டபடி குவார்டர்ஸ்க்கு போட்டு அவன் எங்கேயோ போகட்டும், யாரையும் இழுத்து பிடிச்சலாம் நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அவன் விருப்பப்பட்டபடி என்ன வேணாலும் பண்ணிட்டு போயிடட்டும், இனிமேல் விஷயத்துல நான் தலையிடவே மாட்டேன் அப்படி சொல்லிட்டு பாண்டியனுமே கோமா அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில இது கண்டிப்பா மீனாவோட திட்டமா தான் இருக்கும், மீனா தான் தனி கொடுத்தன போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அதுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக செந்தில் மேல பழிய போட்டு தப்பிக்க பாக்குது. இதெல்லாம் மீனாவோட பிளான் தான் அப்படி சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம சோனியா வந்து எல்லா பழியும் தூக்கி மீனா மேல போடுறாங்க. ஏற்கனவே சோனியா மேல பயங்கர கோத்தோட அந்த மீனா வந்துட்டு இப்படி எல்லாம் பேசுறத பார்த்ததுமே எங்க வாழ்க்கையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே இல்ல, அத்தை மாமா பேசுறாங்கன்னா அவங்க அவங்க பையன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கோ ஐடியா சொல்றதுக்கோ நீங்க யாரு அப்படி சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு சோனியாவை மீனா பிடிச்சு பயங்கரமா திட்டி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் காலையில எந்திரிச்சதுமே மீனாவுமே வந்துட்டு ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி பாண்டியனை பார்த்து இந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த சம்பந்தமே இல்ல மாமா, நான் உங்க வீட்டுல தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நம்ம விட்டுட்டு போகணுங்கிறதுல எனக்கு துணையளவும் ஆசை இல்ல, இது எல்லாமே உங்க பையனோட யோசனை தான், அவர் ஏன் தான் இப்படி பண்றாருனே தெரியல அப்படி சொல்லிட்டு பாண்டியன் புலம்பிட்டு இருக்காங்க. விடுமா மீனா, நான் அதெல்லாம் தப்பாவே நினைக்கல, அவனுக்கு அதுதான் ஆசை, அவன் கண்டிப்பா அதை பண்ணட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க கொஞ்ச நாள் தனியாவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிடுறாரு. இந்த வேலை கிடைக்காத முன்னாடி இருந்த செந்தில் வேற, இப்ப இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் இருக்கிற செந்தில் வேற. கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா செந்தில் வந்து ரொம்பவே சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த செந்திலோட ஆட்டத்துக்குலாம் ஒரு முடிவு கட்டணும்னா கண்டிப்பா அவர் வந்து பணம் கொடுத்து தான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்காரு. செந்தில் வந்து இந்த வேலைக்கு எலிஜிபிளான ஆளே இல்ல அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து செந்தில வேலையை விட்டு தூக்கிட்டாலே செந்திலோட அந்த ஆணவெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.